நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் கர்மாவை குறைப்பதற்கு மனிதனால் மட்டும்தான் சார் முடியும். கர்ம வினைகளை மனித பிறவி எடுத்து தான் சார் அந்த கர்மாவை குறைக்கவே முடியும். வேறு எந்த ஜீவராசிலையும் குறைக்கவே முடியாது சார். இந்த மனித பிறவி மட்டுமே கர்மாவினை மிக எளிதில் குறைக்கக்கூடிய அற்புதமான பிறவி சார். ஆனால் நிறைய மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? மனித பிறவியில் பொறாமை குணத்தினால நிறைய கர்மாவையும் சேர்த்து கொண்டு தான் வாழ்கிறார்கள் சார். அதனால் பொறாமை குணத்தை எந்த ஒரு மனிதன், காமம் மற்றும் பொறாமை, இது ரெண்டு தான் சார் ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவில் கர்மாவை சேர்க்கக்கூடிய எண்ணங்கள், செயல்கள் இதனால தான் வருது. எந்த ஒரு மனிதனும் பொறாமைப்படாமல், காமத்திற்கு அடிபணியாமல் எவன் ஒருவன் வாழ்க்கை நடத்துகிறானோ அவன் ஒரு சிறந்த மனிதன் சார் இந்த உலகத்தில். ஏனென்றால் எதிர் வீட்டுக்காரன் நல்லா இருக்கானே, பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம விட பலமாக இருக்கானே, நிறைய பணத்தை சம்பாதிக்கிறானே, அவன் எந்த வழியில் சம்பாதிக்கிறான் என்பது யாருக்காவது தெரியுமா? அதனால தான் ஒரு ஜாதக கட்டத்தில் ராகு தசை நடக்குதுனாவே கவனமாக இருக்கணும் சார். சார், ராகு தசை நடக்குதுனாவே அவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்மாவை கொடுக்கக்கூடிய தசா காலம் சார் அதெல்லாம். ஒரு மனிதனுக்கு ராகு தசை நடக்குதா, கேது தசை நடக்குதா? கேது தசை நடக்கிறது என்றால் கர்மாவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். ராகு தசை ஒரு மனிதனுக்கு நடக்கிறது என்றால் கர்மாவை சேர்த்து கொள்கிறார் என்ற அர்த்தம். அது நல்ல கர்மாவை சேர்த்து கொள்கிறாரா, கெட்ட கர்ம வினைகளை சேர்த்து கொண்டு வாழப்போகிறாரா என்பது அவர்களுடைய ஜாதக கட்டம்தான் சார் நிர்ணயிக்கணும். இவர்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் நல்ல கர்மாவாக சேர்த்து கொண்டால் மிக மிக நல்லது சார். ராகுன்னாவே சூழ்ச்சிக்கார ஒரு கிரகம் சார், சூழ்ச்சி கிரகம், ஒரு ரவுடி கிரகம் சொல்லலாம். இவர்கள் உங்க ஜாதக கட்டத்தில் எந்த இடத்தில், எந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரோ, எந்த வீட்டில் அமர்ந்து இருக்கிறாரோ அந்த வீட்டை போலவே செயல்படுவார் சார். அந்த கிரகத்தினுடைய பலம் என்ன, அதை பொறுத்து தான் இவருடைய ராகுனுடைய நிலைப்பாடு இருக்கும் சார். எனவே தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு அள்ளி கொடுக்க போகிறாரா இல்லை கிள்ளி கொடுக்க போகிறாரா? அப்படிதான் ஒரு அன்பர் எனக்கு கால் பண்ணி அவரோட ஜாதகத்தை அனுப்பி வைத்தார் சார். அவரோட ஜாதகத்தை பாருங்க, அவ்வளோ அற்புதமான ஜாதகம்.
ஆனால் அவருக்கு ஒரு 60% தான் சார் பலன் தரும். கோதண்ட ராகுன்னு சொல்கிறோம் இல்லையா, மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கக்கூடிய இடத்தில் உட்கார்ந்திருக்கார் சார் அவருக்கு. சார் ஒரு ஜாதக கட்டத்தில் முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்கணும் சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் முதல்ல லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். லக்னமும் எந்த விதமான பாவ கிரகங்கள் பார்வை இல்லாமல் இருக்கணும் சார். அப்பொழுதுதான் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்கும் சார். ராகு தசை வந்து விட்டாலே நிறைய பேருக்கு என்ன தெரியுங்களா, பதட்டம் வந்துடும். ஏனென்றால் ராகு கொடுக்க போகிறதா இல்லை நம்மை மொத்தமாக அழிக்கப் போகிறதா சார். ராகு நல்ல நிலையில மட்டும் வீடு கொடுத்தவன் மட்டும் நல்ல நிலையில இருந்து அந்த ராகு நல்ல ஸ்தானங்களில் அமர்ந்துட்டா போதும் சார். இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இந்த ராகு தசையில. ராகுவை போல் கொட்டி கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த உலகத்திலே கிடையாது சார். சார் சனி கூட கொடுக்க மாட்டார் சார். சனி வந்து பாவத்துவமான கிரகம். ஆனால் ராகு அதை விட பாவத்துவமான கிரகம். பாவத்துவமான கிரகங்கள் தான், பாவ கிரகங்கள் மட்டுமே மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும் சார். இப்போ உங்களுக்கு ஒரு சுப கிரக தசை நடக்குதுன்னு வைங்களேன், இவர்களுக்கு எல்லாம் வந்து முயற்சி என்பதே இருக்காது சார் இவர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு போதும் என்ற மனப்பான்மை வந்துடும் சார். சுபகிரக தசை நடந்ததுனாவே ஒரு மனிதனுக்கு போதும் என்ற எண்ணத்துக்கு அவன் வந்து அந்த செயல்பாட்டுக்கு வந்துடுவான் சார். பாப கிரகங்கள், அதுவும் வக்ரம் பெற்றதனுடைய தசா காலம், வக்ரம் பெற்ற கிரகங்களுடைய தசா காலம் மட்டும் வந்துச்சுன்னு வைங்க, இவர்கள் மிகப்பெரிய அளவில் சுறுசுறுப்பாயிடுவாங்க. எப்படியாவது பணத்தை சம்பாதித்தே ஆக வேண்டும். அது தீய வழியோ இல்லை நேர் வழியோ, ஆக மொத்தத்தில் நமக்கு வேண்டியது பணம், பணம், பணம். மற்றவர்களை பற்றி கவலையே கிடையாது சார். அதுவும் ராகு தசை வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இவர்கள் எல்லாம் யாரு பேச்சுமே கேட்க மாட்டாங்க சார். இவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அது மட்டுமே தான் செய்வார்கள். இவர்கள் ஒரு அடங்கா பிடாரியான ஒரு ராகு கிரகம் சார். அது யாருக்குமே அடங்க மாட்டாங்க சார். இந்த கிரகம் அடங்க மறுக்கும் கிரகம் இந்த ராகு. இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்யாம விடவே மாட்டாங்க சார். சார் அது மட்டும் இல்லை, வாழ்க்கை ரசிக்கணும்னாக்கா ஆசையை தூண்டி விடணும் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த ராகு தசை நடக்குதுன்னா இந்த ராகு தசை எந்த ஜாதகருக்கு நடக்கிறதோ அந்த ஜாதகரை ஆசையை தூண்டி தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும் சார். அப்பொழுது தானே ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். ராகு யோகத்தை கொடுத்தாலும் சரி, அவயோகத்தை கொடுத்தாலும் சரி சார், அவர்களுக்கு திருப்தி என்பதே வராது சார். ராகு தசை நடக்குதுன்னாக்கா அந்த மனிதனுக்கு திருப்தி என்ற நிலைப்பாடே வராது. மேலும் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்ற ஆசை, அதிகத்தனமான ஆசையினால இவர்கள் ஒரு சிலர் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடையிறது இருக்கு. ஒரு சிலர் நல்ல இடங்களில் அமர்ந்து யோகமான ராகுவாக இருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி, மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவில், மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில் இவர்களுடைய வளர்ச்சி படு பயங்கரமாக இருக்கும் சார். எனவே தான் உங்கள் ஜாதக கட்டத்தை ராகு தசை நடக்குதுன்னா நல்ல ஜோதிடரை பார்த்து கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க சார். ஏனென்றால் ராகு தசையில் ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆசையை தூண்டி விட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை போட்டு கெடுத்து குட்டிச்சவராக்கி நடுத்தரில் வந்தாலும் ஏராளம் பேர் இருக்கா சார். அப்படி தான் ஒரு அன்பர் அவருடைய ஜாதகத்தை அனுப்பி வைத்தார். அவருடைய ஜாதகத்தில் பாருங்க, அவருடைய பிறந்த தேதி ஸ்க்ரீனில் போடுறோம் பாருங்க. அந்த பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா 11 ஜனவரி 1974 அன்றைக்கு பிறந்தவர். காலையில் 2:06 பிறந்தவர். பெங்களூரில் பிறந்தவர். இந்த ஸ்க்ரீனில் போடுறோம் பாருங்க. இந்த அன்பர் பாருங்க, ஆயில்ய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர் சார். திருதியை திதியில் பிறந்தவர். அதுக்கப்புறம் பாருங்க, இவரோட ஜாதக கட்டத்தில் அந்த கிரக அமைவை பாருங்களேன் சார். இவர் வந்து துலா லக்னத்தில் பிறந்த அன்பர். துலா லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் எந்த கிரகமும் இடம்பெயரவில்லை. அதற்கடுத்து 3ஆம் இடம், துலா லக்னத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியில சூரியன் மற்றும் புதன், ராகு இந்த 3 கிரகங்கள் சங்கமித்திருக்கு சார் அந்த 3ஆம் இடத்துல தனுசு ராசியில. அதற்கடுத்து மகர ராசியில சுக்கிரனும் குருவும் அமர்ந்திருக்காங்க. அதற்கடுத்து கும்ப ராசியில் எந்த கிரகமும் இல்லை. மீன ராசியில் எந்த கிரகமும் இடம்பெறல. மேஷ ராசியில் செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அதற்கடுத்து பாருங்க, ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இல்லை. அதற்கடுத்து மிதுன ராசியில் அந்த சனி பகவானும் கேதுவும் அமர்ந்திருக்காங்க சார். அதற்கடுத்து 10ஆம் இடம், லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று கடகராசியில் அமர்ந்திருக்கார். அதற்கடுத்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் எந்த கிரகமும் இல்லை. கன்னி ராசியிலும் எந்த கிரகமும் இல்லை. இதுதான் இவருடைய கிரக அடைவு சார். இவருக்கு பாருங்க, துலா லக்னத்தில் பிறந்த இந்த அன்பர் முதல்ல லக்னாதிபதி நல்லா இருக்கணும் இல்லையா, ராசி அதிபதி நல்லா இருக்கணும். இதுதானே முதல் விதியே தானே சார். அப்போ பாருங்க, இதற்கு பாருங்க, அந்த லக்னமும் ராசியும் அழகா ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திரத்தில் அமர்ந்திருக்கு பாருங்க. லக்னத்திலிருந்து 10ஆம் இடத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று அந்த சந்திரனுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தில் லக்னம் விழுந்திருக்கு. இது ஒரு அற்புதமான அமைவு. அது மட்டுமல்ல, அந்த சுக்கிரனும் சந்திரனும் பாருங்க, ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க பாருங்க சார். இதுதான் சார் அற்புதமான அமைவு சார். இதில் பாருங்க, இந்த லக்னாதிபதி துலா லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன் பாருங்க, 4ஆம் இடத்தில் மகர ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கார் சார். கூடவே குரு நீச்சதாரையில் இருக்கார். ஆனா துலா லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்வு பெற்றா சுக்கிரன் திக்பலத்தில் இருக்கார் இல்லையா, அப்போ பவர்ஃபுல்லாக இருக்கார் இல்லையா, லக்னாதிபதியும் பவர்ஃபுல்லாக இருக்கார், ராசி அதிபதியும் பவர்ஃபுல்லாக இருக்கார் சார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, முதல் முதல் பிறக்கிறார் எப்போ, அந்த தசை பாருங்க, புதன் தசையில் பிறக்கிறார் சார் அவர். 4 மாதம் 28 நாள், 5 மாதம் வைங்க. அதற்கடுத்து கேது தசை ஒரு 7 மாதம் சார், 7 மாதம் இல்லை 7 வருடம். புதன் தசை 5 மாதம், கேது தசை 7 வருடங்கள். கிட்டத்தட்ட 7, 7.5 வயது வரைக்கும், 8 வயசுன்னு நம்ம கணக்குக்கு வைங்க, 8 வயது வரைக்கும் இவர் கேது தசையில் தான் இருக்கார். சிறு வயதிலே கேது தசை வந்ததுனால, அதுவும் 9ஆம் இடத்தில் கேது அமர்ந்து, 9ஆம் இடத்தில் கேது ப்ளஸ் சனி கேது அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக தந்தையை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் இவர்களுடைய முன்னோர்கள் கண்டிப்பாக கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நிச்சயம் பண்ணியிருப்பாங்க சார். அல்லது இந்த ஜாதகரே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கதவை தட்டுன்னு அர்த்தம். ஆன்மீகவாதி, இவருடைய தந்தை வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக சம்பந்தப்பட்டதில் கண்டிப்பாக ஒரு லிங்க் இல்லாமல் இருக்காது சார். அதற்கு பிறகு பாருங்க, அந்த கேது தசை முடிந்து அதற்கடுத்து சுக்கிர தசை. சுக்கிரனும் லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் திக்பலத்தில் இருக்கார் இல்லையா? அப்போ சுக்கிரன் திக்பலத்தில் இருக்க சொல்ல சுக்கிர தசையும் கண்டிப்பாக நல்ல நிலையில் ஒரு 28 வயது வரைக்கும் சுக்கிர தசையை கடந்தார். அதற்கடுத்து சூரிய தசை. சூரிய தசையும் 11ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி போயிட்டு 3ல் மறைஞ்சது. கூடவே புதன் 9ஆம் வீட்டு அதிபதி கூட தான் சார் இருக்கார். இருந்தாலும் சூரிய தசையும் கடந்தார். அதுவும் நல்ல தசை தான். சூரிய தசை ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுக்கல. இருந்தாலும் அந்த ராகு கூட இருக்கிறதுனால அந்த ராகு வந்து பாருங்க, ராகுக்கும் சூரியனுக்கும் கிட்டத்தட்ட 22 டிகிரி 20 டிகிரி டிஃப்ரெண்ட்ல தான் சார் இருக்காங்க. அதற்கடுத்து பாருங்க, சூரிய தசை கடந்து அடுத்து சந்திர தசை சார். அந்த சந்திர தசையில் பாருங்க, இவருக்கு கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட யோகம் பாருங்க. அந்த சந்திர தசையில் தான் சார் இவர் வந்து மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாக இருக்காரு. சந்திர தசை பாருங்க, 10 வருட காலம், 10 வருட காலம் சந்திர தசை சார் இவருக்கு. அப்ப இவருக்கு பாருங்க, இந்த சந்திர தசை தான் பாருங்க, சந்திரன் வந்து 10ஆம் இடத்தில் தசம கேந்திரத்தில் ஆட்சி பெற்று குரு பார்வையில் இருக்காரு, சுக்கிரன் பார்வையில் இருக்கார் சார். அப்போ இந்த சந்திர தசையில் தான் சார் இவர் வந்து உணவு சம்பந்தப்பட்ட தொழில் தான் சார் பண்றாரு. உணவு சம்பந்தப்பட்ட தொழில்னாக்கா அதாவது வெண்மையான பொருட்கள், பால், தயிர், கூல்ட்ரிங்க்ஸ், இது சம்பந்தப்பட்டு தான் இவர் செய்வார். ஏன்னா சந்திரன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவருக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கும் சார். அதற்கடுத்து சந்திர தசை முடிந்த பிறகு அடுத்து செவ்வாய் தசை வந்தது பாருங்க. அந்த செவ்வாய் தசையில இவருக்கு பாருங்க, அந்த செவ்வாய் எப்படி அமர்ந்திருக்கிறார். லக்னத்திற்கு 2க்கும் 7க்கும் சொந்தக்காரனான அந்த செவ்வாய் மாரகஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் பாருங்க. அந்த மாரகஸ்தானத்தில் தனித்து ஆட்சி பெற்று இருந்ததுனால இவருக்கு கண்டிப்பாக அந்த செவ்வாய் தசையில் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரகிள் கொடுத்துருக்கும். எதில்? திருமணத்தில் இல்லை, குடும்பஸ்தானத்தில் மனைவிக்கு இவருக்கு சில பிரச்சனைகளை தூண்டி தூண்டி விட்டுருக்கும் சார். அது மட்டுமல்ல, 2ஆம் வீட்டு அதிபதியும் அவரே தான். குடும்பத்தில் சில சலசலப்பு இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும் இவருக்கு. ஏன்னாக்கா செவ்வாய் தனித்து மாரகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றால் மாரகத்தை மரண வழியே கொடுக்காம போகாது சார்.
அப்ப செவ்வாய் தசையும் கடந்தார். செவ்வாய் தசையை கடந்த பிறகுதான் இவருடைய கேள்வி என்ன தெரியுங்களா சார்? ராகு தசை எப்படிப்பட்ட தசையாக எனக்கு அமையும்? அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குமா இல்லை அவயோகத்தை கொடுக்குமா? அல்லது ராகு போல் கொட்டி கொடுக்குன்றாங்களே, ராகு போல் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்கார தன்மை எனக்கு கொடுக்குமா சார்? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. இதுதான் அவருடைய கான்செப்ட். இன்னைக்கு நம்ம சொல்ல எடுத்துக்கொள்ளக்கூடிய இதுவும் வந்து அதுதான், ராகு பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்போ இந்த ராகு பாருங்க, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11ஆம் இடங்களில் ராகு அமர்ந்து தசை நடத்துனா மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்னு ஒரு ரூல் இருக்கு இல்லையா? அதே மாதிரி பாருங்க, துலா லக்னத்திற்கு 3ஆம் இடம் வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானத்தில் அழகா அந்த ராகு அமர்ந்திருக்கார் பாருங்க. அந்த ராகு எந்த வீட்டில் அமர்ந்திருக்கார் சார்? தனுசு ராசியில் அமர்ந்திருக்கிறார். குருனுடைய மூலத்திரிகோண வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ராகு கோதண்ட ராகுவாக இவருக்கு செயல்பட போறார் சார். கோதண்ட ராகுனவே மிகப்பெரிய அளவில் நேர்மையான வழிகளில் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஜாதகர் சார் இவரு. அது மட்டுமல்ல, இவருக்கு பாருங்க, அந்த செவ்வாய் லக்னத்தை சிறிது சேதப்படுத்தினாலும் பார்வை பெறார் இல்லையா? செவ்வாய் லக்னத்தை பார்க்கவே கூடாது இவருக்கு. ஏனென்றால் மாரகாதிபதி லக்னத்தை பார்த்தால் லக்னம் சிறிதளவு பாதிக்கப்பட்டிருந்தான்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, அந்த குருவும் லக்னத்தை பார்க்கிறாருன்றதை மறக்கவே கூடாது சார். அப்போ குரு லக்னத்தை பார்த்தாவே இவர் எங்கோ வந்து ஏமாறுவார்னு அர்த்தம். ஆக மொத்தத்தில் இவர் நல்லவர், நேர் வழியில் தான் சார் இவருக்கு பிடிக்கும், நேர் வழி தான் இவருடைய சிந்தனை இருக்கும். அப்ப இந்த ராகு தசை நடக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்று பார்த்தால், முதலில் ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதி நல்ல நிலையில் இருக்கணும் இல்லையா? அப்பதானே முதல் ஒரு 50% பலனை வாரி வழங்கும். அப்ப இவருக்கு பாருங்க, அந்த ராகு தனுசு ராசியில் அமர்ந்து தனுசு ராசிக்கு வீடு கொடுத்த அந்த குரு பாருங்க நீச்சதாரில் அமர்ந்திருக்கார் சார். நீச்சதாரில் அமர்ந்திருந்தா கண்டிப்பா ராகு தசை டோட்டலா காலி பண்ணணும் தானே அர்த்தம். இவருக்கு அள்ளி கொடுக்கும் சார். சார் என்ன சார், நிறைய வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன், ராகுக்கு வீடு கொடுத்தவன் எந்த விதத்திலும் நீச்சம் பெறக்கூடாது. அப்படி நீச்சம் பெற்றால் அடுத்து ஒன்று சொல்லியிருப்பேன், நீச்சம் பெற்றால் கண்டிப்பாக நீச்ச பங்க ராஜயோகத்தில் அமர்ந்திருக்கணும் சார். இதில் பாருங்க, அந்த குரு நீச்சம் பெற்று அமர்ந்திருந்தாலும் அந்த சந்திரன் பாருங்க, ஆட்சி பெற்ற சந்திரன் நேரடி பார்வை பெறுகிறார் சார் அந்த குருவிற்கு. அந்த ஒளித்தன்மை அழகா அந்த குருவை பார்க்கிறார் பாருங்க. அது மட்டுமல்ல, இந்த குரு பாருங்க நவாம்ச கட்டத்துல கண்டிப்பாக அந்த கடக ராசியில் அமர்ந்து உச்சதாரில் இருப்பார் சார். அப்ப நீச்ச பங்க ராஜ யோகம்ன்றது உறுதி செஞ்சுக்கலாம் இல்லையா? அப்ப கண்டிப்பாக ராகுக்கு வீடு கொடுத்த அந்த குரு அற்புதமாக, அருமையாக, பெருமையாக, அழகாக, சிறப்பாக குரு ஆட்சி பெற்றுத்தான் அமர்ந்திருக்கிறார். ஆட்சியில் உச்சதாரில் இருக்கார் தான் எடுத்துக்கணும். ஏனென்றால் நவாம்ச கட்டத்தில் குரு உச்சதாரில் அமர்ந்திருக்கார் சார். அப்ப ராகு போல் இவருக்கு எப்படி கொட்டி கொடுக்கின்றது நினைச்சு பாருங்க. அப்ப முதல் விதியே ஓகே ஆயிடுச்சு இல்லையா? ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ராகுக்கு வீடு கொடுத்த அந்த வீட்டு அதிபதி குரு நீச்சதாரில் அமர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் அமோகமாக அமர்ந்திருக்கிறான்னு தான் முதல் பாயிண்ட் விதி. முதல் விதியே வந்து டிக் பண்ணிக்கிங்க, அற்புதமாக அமர்ந்திருக்கிறார் ராகு. அதற்கடுத்து லக்னாதிபதி நல்லா இருக்காரா? லக்னாதிபதி நல்லா இருந்தா தான் உங்களுக்கு கை எப்படி இருக்கோ, கை நல்லா இருந்தா தானே கொடுக்குற பொருளை வாங்க முடியும். கையே இல்லைன்னா நீங்கள் எப்படி வாங்கிட்டு வருவீங்க? அடுத்தவரோட உதவியை சார்ந்து அடுத்தவருக்கு நீங்கள் அவர் வரக்கூடிய அந்த யோகத்தையும் பாதி கொடுத்தா தானே உங்க கூட வருவான் எவனாவது இருந்தாலும். இவருக்கு பாருங்க, அந்த லக்னாதிபதி பலம் பெற்று திக்பலத்தில் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார் பாருங்க, அற்புதமாக இருக்கார் சார் லக்னாதிபதி. லக்னாதிபதியுடன் சேர்ந்த குரு. அது மட்டும் இல்லை, சந்திரனுடைய பார்வையில் இருக்காங்க பாருங்க. 2 சுப கிரகங்கள் பார்வையில் அந்த சந்திரன் இருக்காரு, அந்த 2 கிரகமும் அமர்ந்திருக்கு பாருங்க, குரு சுக்கிரன். அப்போ ராகு தசை கண்டிப்பாக யோகத்தை கொடுக்குன்றது உறுதி பண்ணிக்கலாம் இல்லையா? அதற்கடுத்து ராகு என்ன சாரம் வாங்கியிருக்கார் சார், அது பார்க்கணும் இல்லையா? அப்போ ராகுக்கு சாரம் கொடுத்தவன் யாருன்னு பார்த்தா மூல நட்சத்திரம். அந்த மூல நட்சத்திரம் அதிபதி கேது சனியுடன் சேர்ந்து அமர்ந்து அந்த சனி பாவத்துமான பாவகிரகமான சனியும் சுபத்துமாக்கிட்டார் இல்லையா? அதற்கடுத்து பாருங்க, ராகு கூட யார் இருக்காங்க? 11ஆம் வீட்டை சூரியனும் இருக்காரு. 9ஆம் வீட்டை பாக்கியாதிபதியுடன் சேர்ந்த ராகு சார் இவரு. பாக்கியாதிபதியுடன் சேர்ந்த ராகு மட்டுமல்ல, 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமும் அங்கே கூட இருக்கு சார். அது மட்டுமல்ல, அந்த ராகு வந்து 3 டிகிரியில் உட்காந்துருக்காரு. அந்த சூரியனும் புதனும் பாருங்க 27, 26 டிகிரியில் இருக்காங்க சார். அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்காங்க? 23 டிகிரி டிஸ்டன்ஸில் இருக்காங்க. அப்போ ராகு தசை எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அப்போ ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ராகுக்கு சாரம் கொடுத்தவன் யாரு? கேது. அப்போ கேதுனாக்கா கேது யாரு? கேது எங்கே உட்காந்துருக்காரு? மிதுன ராசியில் அமர்ந்து அந்த மிதுன ராசியினோட அதிபதி ராகுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கார் சார். அது மட்டும் இல்லை, அந்த லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாக்கியாதிபதியுடன் சேர்ந்து அமர்ந்த ராகு மறக்கவே கூடாது. அப்போ பாருங்க எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும். பாக்கியாதிபதியுடன் சேர்ந்த ராகு, ராகுக்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி உச்சதாரையில் இருக்காருன்னு தான் எடுத்துக்கணும். ஆக மொத்தத்தில் இந்த ராகு தசை ராகு புத்தி வரைக்கும் கொஞ்சம் அப்படி மைல்டாக தான் போகும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ராகு தசை ராகு புத்தி நடக்க சொல்ல இவருடைய ராசி என்னன்னு பாருங்க, கடக ராசி. கடக ராசிக்கு கண்டிப்பாக என்ன நடக்குது இப்போ? அஷ்டம சனி நடக்குது சார். அப்போ கிட்டத்தட்ட ராகு தசை வரைக்கும், ராகு தசை ராகு புத்தி வரைக்கும் கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். அமைதியாக இருந்துக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அந்த ராகு தசை ராகு புத்தி முடிகிற வரைக்குமே கொஞ்சம் கவனமாக தான் சார் இருக்கணும். ஆனால் இவருக்கு பாருங்க, அந்த அஷ்டம சனி முடிந்து அடுத்த மாதம் மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு அந்த சனி பகவான் பாருங்க அழகாக ராசிக்கு 9ஆம் வீட்டில் அமர்ந்துடுவார். அது மட்டுமல்ல, அந்த குரு மண்டவன் பொண்டவன் சொல்கிறோம் இல்லையா, அந்த குரு இப்போ 11ஆம் இடத்துல தான் இருக்கார். கடகராசிக்கு 11ஆம் இடத்தில். அது மட்டும் இல்லை, அதற்கடுத்து மார்ச், ஏப்ரல், மே மாதத்திற்கு பிறகு மே மாதத்திலேயே ஒரு குரு பயிற்சி வரும் சார். அந்த குரு பயிற்சியில் பாருங்கள், மிதுன ராசியில் அமர்ந்து அந்த குரு அழகாக அந்த ராகுவை பார்ப்பார் சார். அப்போ ராகு தசையும் நடக்குது, கோச்சார் ரீதியாக ராகுவை குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்போ இந்த ராகு தசை அந்த குரு பெயர்ச்சி ஆன பிறகு இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் தெரியும் சார். அதற்கடுத்து ராகு தசை ராகு புத்தி பிற்பகுதி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதன் பிறகு பாருங்கள், மே மாதத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் இவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் சார். அதற்கடுத்து ராகு தசை குரு புத்தி அற்புதம். அதற்கு அற்புதம் சார். நிறைய பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானம் சார். அப்போ ராகு தசை குரு புத்தி தான் வந்து இவருக்கு முதல்ல கெடுத்தாலும் பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் வாரி கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள், அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானம் ராகு தசை குரு புத்தி. அதற்கடுத்து ராகு தசை சனி புத்தி ஆவரேஜாக தான் நடக்கும். அதற்கடுத்து ராகு தசை சனி புத்திக்கு அடுத்து புதன் தசை பரவாயில்ல, ஏன்னா புதன் கூடவே இருக்கார் இல்லையா. ராகு தசை அது 9ஆம் வீட்டு அதிபதி புத்தி நடக்க சொல்ல மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சார். அதற்கடுத்து ராகு தசை சனி புத்தி, ராகு தசை சனி புத்தி கேதுவுடன், சாரி ராகு தசை புதன் புத்திக்கு அடுத்து ராகு தசை கேது புத்தி, ராகு தசை கேது புத்தியும் ஆவரேஜான பலனாக தான் தரும். அதற்கடுத்து சார் ராகு தசை கேது புத்தி எப்படிப்பட்ட யோகத்தில் இருந்தாலும் மன அழுத்தத்தை கொடுக்காம போகாது சார். சில நிலைப்பாடுகளை கண்டிப்பாக வந்து சில மன அழுத்தத்தை கொடுத்து ஞானத்தை தேடி தான் போவார். அதற்கடுத்து ராகு தசை சுக்கிர புத்தி சார், அற்புதம் அபாரம். இவர் இந்த ராகு தசை சுக்கிர புத்தியில் அனுபவிக்கிற மாதிரி ஒரு யோகத்தை எந்த தசையிலையுமே அனுபவிச்சிருக்க மாட்டார் சார். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரனா இந்த ராகு தசை சுக்கிர புத்தி அள்ளி கொடுக்கும் சார். அதற்கடுத்து ராகு தசை சூரிய புத்தி கண்டிப்பாக ஆவரேஜான பலன்தான். அதற்கடுத்து ராகு தசை சந்திர புத்தி அற்புதம். குரு பார்வையில் அந்த சந்திர புத்தி நடக்க சொல்ல மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்கும் சார். அதற்கடுத்து ராகு தசை செவ்வாய் புத்தி மிக மிக கவனம் தேவை, கண்டிப்பாக கவனம் தேவை. ஏன்னா ராகுக்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார். ஏற்கனவே செவ்வாய் தசையில் இவர் வந்து படுத்தி எடுத்து சின்ன பணம் ஆக்கியிருக்கிறத மறக்கவே கூடாது சில நிலைப்பாடுகள். அதே சமயத்தில் ராகு தசை செவ்வாய் புத்தி நடக்கும்பொழுது இவர் கண்டிப்பாக சில வண்டி வாகனங்களிலும் கவனமாக இருக்கணும், உடல் ரீதியாகவும் கவனமாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் மனைவியிடமோ குடும்பத்திலையும் சில சலசலப்பு ஏற்படக்கூடிய காலகட்டம் சொல்லலாம். ஆக மொத்தத்தில் ராகு தசை இவருக்கு எப்படி சார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 3 புத்திகள் அருமையான பலன்களை அள்ளி கொடுக்கும் சார். ராகு தசை கண்டிப்பாக 60%க்கு மேலே தான் கண்டிப்பாக பலனை தருமே தவிர 60% கீழே இறங்கவே இறங்காது சார். கோதண்ட ராகுவாக செயல்பட்டு நேர்மையான முறையில் அள்ளி கொடுக்க போகுது சார் இவருக்கு. அதற்கு அடுத்து வரப்போது பாருங்க குரு தசை அற்புதம் சார். அது மட்டும் இல்லை, இந்த ராகு அமர்ந்திருக்கக்கூடிய இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுங்களா? கோதண்ட ராகு மட்டுமல்ல, இவருக்கு இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கு சார் அந்த ராகு.
இந்து லக்னம் இவருக்கு பாருங்க, இந்து லக்னத்தில் அழகா அந்த ராகு அமர்ந்து அந்த ராகு தசை கொட்டி கொடுக்கக்கூடிய இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய எந்த விதமான கிரகங்கள் லக்னத்தில் இல்லை. இந்து லக்னம் பெற்ற இந்து லக்னத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய யோகத்தை செய்யின்றது மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ராகு இந்து லக்னத்தில் அமர்ந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். அது மட்டுமல்ல, லக்னத்தில் அமர்ந்த இந்த லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் உபஜய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்து கோதண்ட ராகுவை அள்ளி கொடுக்க ஸ்தானத்தில் இருக்கிறார் இல்லையா? அது மட்டுமல்ல, ராகுவிற்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை பாருங்க, மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாவார் சார். ஏனென்றால் இந்த ஜாதகர் திருதிய நட்சத்திரத்தில் பிறந்த நபர் இல்லையா? அப்போ திருதிய நட்சத்திரம்னாக்கா மகரமும் சிம்மமும் தான் இவருக்கு வந்து திதி சூன்ய ராசி வரும். அப்போ திதி சூன்ய ராசியில எந்த கிரகம் அமர்ந்திருக்கு? குரு நீச்சம் பெற்ற கிரகம் அமர்ந்ததால் குரு தசை மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை நிச்சயம் செய்யும் சார் இவருக்கு. எனவே நேயர்களே, ராகு தசை இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தையும் கொடுக்கும், அடுத்து வரக்கூடிய குரு தசையும் கொடுக்கும் சார். சார் ஒரு ராகு தசை 3 புத்தி 4 புத்தி நல்ல தசா காலமாக நல்ல புத்தி காலமாக அமர்ந்துட்டா போதும் சார். ராகு தசை கொட்டி கொடுத்துட்டு போயிடும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இந்த ஜாதகருக்கு நிச்சயம் பலன்களை வாரி வழங்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.